வணக்கம். கண்ணன் பாடல். விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், விஷமக்கார கண்ணன். வேடிக்கையை பாட்டு பாடி வித விதமாய் ஆட்டமாடி நாளைக்கொரு லீலை செய்யும் நந்த கோபாலகிருஷ்ணன். விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், விஷமக்கார கண்ணன். நீலமேகம் போல இருப்பான், ஆ நீலமேகம் போல இருப்பான். பாடினாலும் நெஞ்சில் வந்து குடியிருப்பான், பாடினாலும் நெஞ்சில் வந்து குடியிருப்பான். கோலப்புல்லாங்குழலூதி, கோலப்புல்லாங்குழலூதி கோபிகையை கள்ளமான் கொஞ்சம் போல வெண்ணை தாடி என்று கேட்டு ஆட்டமான். விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், விஷமக்கார கண்ணன். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், ஆ பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான். முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான், முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான். எனக்கு அது தெரியாதென்றால், எனக்கு அது தெரியாதென்றால் நெக்குருக கிள்ளி விட்டு, எனக்கு அது தெரியாதென்றால் நெக்குருக கிள்ளி விட்டு, அவள் விக்கி விக்கி அழும்போது இதாண்டி முகாரி ராகம் என்பான். விஷமக்கார கண்ணன், விஷமக்கார கண்ணன், விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், விஷமக்கார கண்ணன். வெண்ணெய் பானை மூடக்கூடாது, ஆ வெண்ணெய் பானை மூடக்கூடாது, வெண்ணெய் பானை மூடக்கூடாது, வெண்ணெய் பானை மூடக்கூடாது. அவன் வந்து விழுங்கினாலும் கேட்கக்கூடாது, அவன் வந்து விழுங்கினாலும் கேட்கக்கூடாது. அவன் அம்மா கிட்டே சொல்லக்கூடாது, சொல்லிவிட்டா அட்டகாசம் தாங்க உண்ணாது. அவன் அம்மா கிட்டே சொல்லக்கூடாது, சொல்லிவிட்டால் அட்டகாசம் தாங்க உண்ணாது. விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், விஷமக்கார கண்ணன். சும்மா ஒரு பேச்சு காணும், சும்மா ஒரு பேச்சு காணும் திருடன் என்று சொல்லிவிட்டார், சும்மா ஒரு பேச்சு காணும் திருடன் என்று சொல்லிவிட்டார். உன் அம்மா பாட்டி அத்தை தாத்தா அத்தனையும் திருடன் என்ப விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், விஷமக்கார கண்ணன். நன்றி.